குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நம. ஸ்ரீ குருவே நம. ஸ்ரீ குருவே நமக. அனைவருக்கும் வணக்கம். Anmeega Meiarivu என்ற சேனலில் இது ஒன்பதாவது பகுதி. இது ஒன்பதாவது காணொளி, இரண்டாவது பதிவு. ராஜயோகமும் இந்து கோயில்களின் அமைப்பு முறையும் என்ற தலைப்பில் இது இரண்டாவது பகுதி. இதற்கு முன்பு முதல் பகுதியை பார்த்தோம். அந்த முதல் பகுதியிலே பார்ட் ஒன், அதிலே ராஜயோகம் என்றால் என்ன என்று சுருக்கமாக பார்த்தோம். அந்த ராஜயோகத்திற்கும் இந்து கோயில்களின் அமைப்பு முறைக்கும் என்ன தொடர்பு? ராஜயோகம்தான், அஷ்டாங்க யோகம்தான் கோயிலிலே அங்கங்களாக அமைக்கப்பட்டிருக்கிறது, மனித குலத்திற்கு வழிகாட்டுவதற்காக அமைக்கப்பட்டிருக்கிறது என்பதுதான் இந்த அது பற்றி தான் நாம் இப்ப பேசுறோம். அப்போ கோயிலுக்கு வந்தோம், ஆனை முகத்தானை தரிசித்தோம். கோயிலின் முகப்புல இருக்குது. அந்த ஆனை முகத்தானுடைய அந்த சிலையினுடைய தாத்பரியங்களை பார்த்தோம். மனிதன் ஐந்து புலன்களையும் அடக்க வேண்டும். புலன்களை அடக்கிய நிலையிலே பலிபீடம் இருக்கிறது, அங்கே வந்தோம். ஆணவம், கன்மம், மாயை ஆகிய மும்மலங்களை அகற்ற வேண்டும். இந்த நிலையிலேதான் மனிதனுடைய உடல் இறைவன் தங்குவதற்கு, பிரவேசிப்பதற்கு ஏற்ற இடமாக அமைகிறது என்பதை பார்த்தோம். இப்போது நாம் ஆங்காரத்தை அகற்றிவிட்டோம், மும்மலங்களை அகற்றிவிட்டோம், ஐம்புலன்களையும் அடக்கிவிட்டோம், அகற்றிவிட்டோம். சரி, இது பற்றி ஆங்காரம் அடக்கி ஐம்புலனை சுட்டெரித்து தூங்காமல் தூங்கி சுகம் பெறுவது எக்காலம் என்று பத்திரகிரியார் புலம்புகிறார். அதாவது இந்த ஆங்காரம்னா ஆணவம். இந்த ஆணவத்தை அடக்கி அகற்றி ஐந்து புலன்களை அகற்றுவதல்ல, சுட்டு எரிக்க வேண்டும். சுட்டு எரித்து தூய்மையான இந்த மனித உடலிலே இறைவன் குடியேறுவதற்கு தகுதியான நிலையிலே அமைத்து தூங்காமல் தூங்கி சுகம் பெறுவது எக்காலம். அதாவது தியானத்தை சொல்றாரு. மனம் உருகி தியானம் பண்ணும்போது அங்கே இறையருள் கிடைக்கிறது.
அது ஒரு தூக்கம். அது தூக்கமா என்றால் அது தூக்கம் இல்லை, தூக்கம் அல்ல. அப்ப அது என்ன? தூங்காமல் தூங்கி சுகம் பெறுவது, தூங்காமல் தூங்குவது. அது அது மிகவும் சுகமா இருக்கும். அதை அனுபவித்து பார்க்கும்போது தான் தெரியும். அந்த நிலையை நாம் அடைவதற்கு தூங்காமல் தூங்கி சுகம் பெறும் அந்த நிலையை, தகுதியை நாம் அடைந்து விட்டோம். அந்த நிலையை எய்துவதற்கு இப்போது நாம் கோயிலுக்கு உள்ளே செல்கின்றோம். கோயிலினுடைய முகப்பிலே, அதான் மூன்று பிரகாரமா இருக்கும் கோயில். முதல் பிரகாரம் ராஜகோபுரம். அந்த ராஜகோபுரம் கற்கோயில்கள்ல அந்த வாயிற்படி இருக்குது இல்லைங்களா, ரெண்டு பக்கமா வாசகாலு. அந்த வாயிற்படியில இரண்டு பாம்புகள் ஒன்றை ஒன்று பின்னி கொண்டு மேல் நோக்கி சென்றது போல ஒரு உருவம், பாம்பினுடைய உருவம் செதுக்கப்பட்டிருக்கும், உருவாக்கப்பட்டிருக்கும், அமைக்கப்பட்டிருக்கும். அந்த ரெண்டு பாம்புகள் வந்து எதிரும் புதிருமா பின்னிக்கிட்டு போறதுக்கு மத்தியில ஒரு கோடு, ஒரு புடைத்து கொண்டு ஒரு கோடு இருக்கும். இது என்ன? இடை பிங்கலை சுழுமுனை. ஒரு பாம்பு இடை, இன்னொரு பாம்பு பிங்கலை. அதான் சர்பன் பவர், குண்டலினி சக்தி வந்து மேலெழக்கூடிய குண்டலினி சக்தி என்ற இறை சக்தி மேலெழுந்து தொழிற்பட்டு செயல்படக்கூடியதுதான் அவ்வாறு சிற்பமாக வடித்து வைத்துள்ளார்கள். சரி, இதுல பாம்புனாக்கா எவ்வளவோ பாம்புகள் இருக்குது. நீகத்தாங்குட்டின்னுவாங்க, தண்ணீர் பாம்புன்னுவாங்க. அதில் ஆரம்பிச்சு மலைப்பாம்பு, அனகோண்டா வரைக்கும் இருக்குது. ஆனா இதுல நாகப்பாம்பு, நல்ல பாம்பு வந்து இதுல செதி செதுக்கியிருக்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம்னு கேட்டாக்கா, நல்ல பாம்பு அந் கொடிய விஷமுடைய பாம்பு, ஆனா அதுக்கு பேரு நல்ல பாம்பு. மற்ற பாம்புகள் எல்லாம் அப்படியே கிடக்கும், அது இருக்கும். நம்முடைய கையோ காலோ அல்லது வேறு விலங்குகளினுடைய காலோ அல்லது வேறு எதுவோ அது மேல பட்டதும் அது கடிச்சிடும். ஆனா நல்ல பாம்பு அப்படி அல்ல. இப்படி காற்றை அடக்கி ஒரு சத்தத்தை, புஷ் என்று ஒரு சத்தத்தை நல்ல பாம்பு நாகப்பாம்பு எழுப்போம். இது நான் இங்கே இருக்கிறேன், விலகி போங்கள் என்று அதன் அருகிலே செல்பவர்களுக்கு அது எச்சரிக்கை செய்கிறது. என்ன அறிவு பாருங்க. நல்ல பாம்பு பேர் வச்சாங்க பாருங்க. அந்த நல்ல பாம்பு எத்தகையதோ அதுங்கிட்ட மிக ஜாக்கிரதையா பழகணும். அதை பார்த்த உடனே போயிடணும். அஜாக்கிரதையாகவும் மிகவும் கவனக்குறைவாகவும் அதுங்கிட்ட நடந்துக்க கூடாது, அதை கையாளக்கூடாது. இந்த குண்டலினி சக்தி அந்த நாகத்தை போன்றது, சீறி எழக்கூடியது. இந்த குண்டலினி சக்தியினுடைய தொழிற்பாட்டை நான் காற்றை இழுக்கிறேன், அடக்கிறேன், விடுறேன்னு சொல்லிட்டு கண்ணா பின்னான்னு இழுத்து அடக்கி விட்டு பண்ணாக்கா அது கெடுதலை உண்டாக்கும். நாகம் எப்படி கொடிய விஷமுடையது, நஞ்சுடையது, ஆனால் அது வந்து தான் நான் இருக்கிறேன்னு அது எச்சரிக்கை பண்ணுது. அதுங்கிட்ட ஜாக்கிரதையா பழகணும். அதே போல இந்த கலையில, இந்த தெய்வீக கலையில குண்டலினி சக்தியை தொழிற்படுத்தும் போது யோகாசனங்கள் பண்ணலாம், மற்றதெல்லாம் பண்ணலாம், எல்லாம் சரிதான். ஆனா குண்டலினி சக்தியை தொழிற்படுத்துறதுக்கு பிராணாயாம பயிற்சி செய்யும் போது மிக எச்சரிக்கையாக செய்யணும், வழிகாட்டுதலோட செய்யணும் என்ற ஒரு அடிப்படை கருத்தை வச்சுதான் அதுல நல்ல பாம்பை வச்சாங்க. அடுத்து நல்ல பாம்பு தரையில இருக்கும், அதுக்கு இடையூறு வரும்போது சீறி எழும். நாலடி ஐந்து அடி உள்ள நாகப்பாம்புகள் வந்து இரண்டு அடி மட்டுமே, இரண்டு இரண்டரை அடி மட்டுமே தரையில வச்சுக்கிட்டு உடம்ப மீதி உடம்ப மேல தூக்கிக்கும் எச்சரிக்கை பண்றதுக்கு. அது நிறைய பார்த்துருக்கலாம், நான் பார்த்துருக்கிறேன். அதான் நாற்பது ஐம்பது வருடங்களுக்கு முன்னாடிலாம் நிறைய பாம்புகள் இருக்கும். அப்பெல்லாம் இந்த வனவிலங்கு சட்டம் இல்லை, நிறைய காடுகள் புதர்கள் எல்லாம் இருக்குது. இந்த பாம்பினுடைய தன்மையை போன்றது தான் இந்த குண்டலினி சக்தி. அது தொழிற்படும் போது மூலாதாரத்திலிருந்து சுவாதிஷ்டானுக்கு வரும், மணிபூரகத்துக்கு வரும். அது அப்படியே மெதுவா ஊர்ந்துகிட்டு வராது, அது தாண்டி தாண்டி தா சீறி எழுந்து தாண்டி தாண்டி வரக்கூடியது. அது மேலும் மேலும் பயிற்சி பண்ணும்போது தான் அது பிரெயினுக்கு வரும், சகசிராரத்துக்கு வரும். இல்லைன்னா மனிதன் அப்படியே செத்து போயிட்டான்னாக்கா, க மரணம் அடைஞ்சிட்டான்னா ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜில் இப்ப மணிபூரகம் வருது, அவன் காலமாயிட்டான்னாக்கா அடுத்த பிறவியிலே அவன் அதை அவன் செய்த நல்வினை தீவினைகளுக்கு ஏற்ப அவன் மீண்டும் அதை தொடரக்கூடிய நிலையிலே அது வரும். அது அது பற்றி அப்புறம் பார்ப்போம். இத்தகைய இந்த குண்டலினி சக்தி மிக ஜாக்கிரதையாக அதை வந்து கையாளணுன்றதுக்கு தான் இந்த நல்ல பாம்பை தேர்ந்தெடுத்து வச்சிருக்கிறாங்க. சில வாசற்காலில் நல்ல பாம்பும் இருக்கும், மான்கள் தாவுவது போல இருக்கும். அதான் மான்கள் வந்து நடக்காது, மான் வந்து தாவும், தாவி தாவி தான் போவோம். அதே மாதிரி இந்த சக்தி தாவி செல்லக்கூடியது. எங்க தாவுது? இந்த ஆறு ஆதாரங்களுக்கு இடையே அது தாவி தாவி தான் அது போகும். மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாதகம்னு தாவி தாவி போகும். அதை தான் அங்க வழிகாட்டுதலுக்காக ஒரு கைகாட்டி மரமாக நமக்கு வழிகாட்டுதலுக்காக அங்கே செதுக்கப்பட்டிருக்கிறது. அடுத்து அந்த வாசப்படிக்கு ரெண்டு பக்கமும் இரண்டு சிலைகள் இருக்கும், நின்று கொண்டிருக்கக்கூடிய மாதிரி சிலைகள் இருக்கும். பிரபலமான கற்கோயில்கள்ல இதை பார்க்கலாம். வாசற் பக் வாசற்படியினுடைய வாசலினுடைய இடது பக்கத்துல இருக்கக்கூடிய சிலை தன்னுடைய ஆள்காட்டி விரலால, இடது கை ஆள்காட்டி விரலால இடது நாசியை இப்படி மூடிக்கிட்டு இருக்கும்.
வலது, அதாவது வலது நாசியால சுவாசம் பண்ணணும், காற்றை வந்து இழுக்கணும்ன்றத வந்து டெமோ டெமோ பண்ற மாதிரியா இருக்கும். வலது பக்கத்துல இருக்கக்கூடிய வாசக்காலுக்கு வலது பக்கத்துல இருக்கக்கூடிய சிலையில வலது கையால அந்த ஆள்காட்டி விரலால வலது நாசியை மூடிக்கணும் இருக்கும். நீங்க பாருங்க எவ்வளவு தத்ரூபமா என்ன அழகா விளக்கமா அதை வந்து போட்டிருக்கிறாங்க. ஆனா இது வரைக்கும் அதை நாம யாரும் ஊன்றி பார்த்ததில்லை. இது பிராணாயாம பயிற்சியின் மூலமா தான் நீ இறைநிலையை அடைய முடியும். பிராணாயாம பயிற்சியின் மூலமாகத்தான், மூச்சு பயிற்சியின் மூலமாகத்தான் நீ குண்டலினி சக்தி என்ற இறை சக்தியை தொழிற்படுத்த முடியும், செயல்படுத்த முடியும். அது உன்னுடைய உடம்புக்குள்ளேயே இருக்குது. அதை உணர்த்துவதற்காகவும் அதை காட்டுவதற்காகவும் தான் ஒரு வழிகாட்டியாக இந்த சிற்பங்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. கற்கோயில்கள்லாம் நல்லா பளிச்சுன்னு தெரிகிற மாதிரியா இருக்கும், காலத்தால் அழியாதது அது. அடுத்து கொடிமரம். கோயில்கள்ல கொடிமரம் இருக்குது. இந்த கொடிமரம் அதனுடைய காரணம் என்ன? கொடிமரம் இப்போ பெரிய பிரபலங்கள் வந்து கோயிலுக்கு போனாங்கன்னாக்கா டிவிலையும் பத்திரிகையிலையும் ஆஹ் அதை போடுவாங்க. ஆஹ் இவர் போனார், சாமி கும்பிட்டார், கொடிமரத்தை தொட்டு வணங்கினார் ஆஹ் அப்படின்னு போடுவாங்க. அந்த கொடிமரத்தை தொட்டு வணங்கக்கூடிய அந்த படத்தை பத்திரிகையில போடுவான், டிவியில திருப்பி திருப்பி அதையே காட்டுவாங்க. அது என்ன கொடிமரம்? கொடிமரத்தை தொட்டு என்ன வணங்குறது, அது என்ன அது அப்படின்னு நாம இப்ப யோசிப்போம். இந்த கோயில்கள்ல இருக்கிற கொடிமரம், இந்த அரசியல் கட்சி கொடிகள்லாம் இருக்குது இல்லையா, இந்த கொடிமரம் போலதான் அதுவும் உயரமா இருக்கும். ஆனா அரசியல் கட்சி கொடிகளை ஏற்றும் போது அந்த கொடி மரத்தினுடைய உச்சியில ஒரு வளையம் இருக்கும். அந்த வளையத்துல ஒரு நூலை போட்டு கோத்து அது ரெண்டு பட்டையா வரும். கீழே கொண்டாந்து அதை முடிச்சு போட்டாக்கா ரெண்டு பட்டையா இருக்கும். கொடியை கட்டிடுவாங்க. அதுக்கு எதிரில் இருக்கக்கூடிய அந்த கயிற்று இழுத்தாங்கன்னா இந்த கயிறு மேல ஏறும். அப்போ உச்சியில போது சேர்த்து கட்டிடுறாங்க. இது வந்து அரசியல் கட்சி கொடி, மற்ற கொடிகள் ஏற்றுறது. ஆனா கோயில்களில இருக்கக்கூடிய கொடி மரத்தை கொடி எப்படி ஏற்றுவாங்கன்னு கேட்டாக்கா, திருவிழா காலங்கள்லயோ உற்சவ காலங்கள்லயோ கொடி ஏற்றுவாங்க. அதை எப்படி ஏற்றுவாங்கன்னு கேட்டாக்கா, அந்த கயிறு அந்த கொடி கொடி மரத்தை சுற்றி கொண்டே உச்சிக்கு போவோம், அப்படியே ஸ்ட்ரெயிட்டா போகாது. அது என்ன கொடி மரத்தை சுற்றிக்கினே போறது? அதுதான் ஆறு ஆதாரங்கள் இந்த கொடிமரம். சரி, அந்த கொடிமரம் அப்படியே மழை மழான்னு ஒரே கொம்பா ஒரு பைப்பாலேயோ வேற ஒரு மரத்தாலேயோ, எவ்வளோலாம் எவ்வளோ நீளமான மரங்கள்லாம் இருக்குது, அது மாதிரி மரத்தாலேயோ அது இருக்குதான்னாக்கா இல்லை, அது துண்டு துண்டா இருக்கிற மாதிரியா இருக்கும். கணுக்கள் இருக்கும் அதுல.
பித்தளையிலையோ செம்புலையோ கூட செய்து வச்சிருப்பாங்க. இப்போ சென்னை பார்த்தசாரதி கோயில்னா செம்பு தகடால வந்து இருக்குது. சில இடங்கள்ல அந்த தங்கத்தகடை கூட அதை வந்து வேய்ந்து வச்சிருக்கிறாங்க. பற்றுக்களை அறுக்க வேண்டிய இடத்துல தங்கத்தகடுகளால கூட வேஞ்சு வச்சிருப்பாங்க. அது இருக்கட்டும், அது கணு கணுவா இருக்கும். அது வந்து முப்பத்தி மூன்று துண்டுகளால் ஆக்கப்பட்டதா அது இருக்கும். அது இப்ப கிராமங்கள்லயோ வேற இடங்கள்லயோ கோ கோயில்கள்ல கொடி ஏத்தும் போது கொடி கட்டுறாங்கன்னுவாங்க, அல்லது புதிய கோயில் கட்டும் போது கூட கொடியேத்தணும்னு சொல்லுவாங்க, கொடி கட்டுறாங்கன்னு சொல்லுவாங்க. அப்போ மூங்கில் கொம்புகளை தேடி கண்டுபிடிச்சி எடுத்தாந்து நடுவாங்க. ஏன்னா மூங்கில்ல கணுக்கள் இருக்கும். அது மனிதனுடைய முதுகெலும்பு தொடர் தான் அது. இந்த முதுகெலும்பு தொடரில் மூலம் முதுகெலும்பு தொடரில் அதை சுற்றி கொண்டு இரண்டு இடை பெங்களை என்ற பாம்பினுடைய அமைப்பும் தன்மையும் கொண்ட இறை சக்தியாகி அந்த குண்டலினி சக்தி மேலே ஏறுவதற்கு, சகசராரத்துக்கு போய் ஐக்கியமாகறதுக்கு, சமாதி நிலையை அடைவதற்கான அந்த மார்க்கத்தை தான் தத்ரூபமா கோயில்கள்ல வடிச்சு வச்சிருக்கிறாங்க. இதுல மாற்று கருத்து இருக்க இயலாது. ராஜயோகமும் இந்து கோயில்களின் அமைப்பு முறையும் ஒத்து மிக நூறு சதவீதம் ஒத்து. இதுதான் அது. இதைத்தான் அவர்கள் வந்து அங்க வந்து சொல்லி வச்சிருக்கிறாங்க. அடுத்து அதை சுற்றி வரும்போது நிறைய சிலைகள், டான்ஸ் போடுற மாதிரி சிலைகள் இருக்கும். அந்த சிலைகள்லாம் ஆசனங்கள், யோகாசனங்கள் அதெல்லாம். அப்புறம் இந்த ஏழு கன்னிகள், சப்த கன்னிகள், எட்டு கற்களை நட்டு வந்து அஷ்ட கன்னிகள் என்றெல்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து இதனுடைய இந்த எட்டு நிலைகள் தான். அஷ்டாங்க யோகத்தினுடைய எட்டு நிலைகளை இயமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரணை, தியானம், சமாதி என்ற இந்த எட்டு நிலைகளை குறிப்பிடுறதுக்காக தான் அந்த சிலைகளை வந்து வரிசையா கோயில சில இடங்கள்ல முன்னும் பின்னுமா கூட அதை வச்சிருப்பாங்க. அது அதனுடைய காரணம் இதுதான். அடுத்து கருவறை. கருவறையில இருக்கக்கூடிய அந்த சாமி, அந்த மூலவர் சாமி இருக்குது இல்லைங்களா, தெய்வம் சிலை வச்சிருப்பாங்க இல்லையா, அதுக்கு மேலதான் கோபுரம் இருக்கும். அந்த கருவறை கோபுரத்தின் உச்சியில மூன்று கலசங்கள் இருக்கும். சில கோயில்கள்ல மூன்று கலசங்கள் இருக்கும். அது என்ன மூன்று கலசம்? அதுதான் இந்த திரிகரண சுத்தி. அதை அடையாளப்படுத்த, அதை காட்டுறதுக்கு தான். இதை செய்திருந்தாக்கா உள்ள இருக்கிற இறைவனை நீ தரிசிக்கலாம். நீ இறைவனை தரிசிக்கவும் உன் உடம்புல இறைவன் குடிகொள்ளவும் நீ தகுதியானவன் ஆகிறாய் அப்படின்றத காட்டுறதுக்கு தான். சில கோயில்கள்ல ஆறு இருக்கும், ஆறு கலசங்கள் இருக்கும், ஏழு கலசங்கள் இருக்கும். அவைகள் இந்த மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாதகம், விசுத்தி, ஆக்ஞை, சகசிராரம் என்ற இந்த ஆறு ஆதாரங்களை காட்டுறதுக்காக அந்த ஆறு கலசங்கள், சகசிராரத்தோட ஏழு கலசங்கள் இருக்கும். சில இடங்கள்ல பதினாலு கலசங்கள் வைக்கப்பட்டிருக்கும். அது இந்த ஆறு ஆதாரங்களையும் எட்டு படிநிலைகளையும் குறிக்கக்கூடிய வகையிலே தான் அவைகள் வந்து அமைக்கப்பட்டிருக்குது. அடுத்து இந்த கோயிலினுடைய கோபுரம் பிரமிடு வடிவத்திலே இருக்குது. அந்த பிரமிடு வடிவத்திலே இருக்கக்கூடிய அந்த கூம்பு மாதிரி பிரமிடு வடிவத்திலே இருக்கக்கூடிய அந்த கோபுரத்தின் அடியில தான் மூலவரனுடைய சிலை, அங்க சாமி இருக்குது. சரி, இதுக்கு என்ன காரணம்னா, பிரமிடு வடிவிலான அந்த கோபுரத்தின் கீழே உயிர் சக்தி உறைந்து கொண்டிருக்கும். இப்ப பிரமிடு வடிவில நாம கூட செம்பு செப்பு தகடால சில ஒரு கோபுரம் மாதிரி அமைச்சு நம்ம மேசை மேல வச்சோம்னா கூட அந்த மே அந்த பிரமிடு அமைப்பிலான அந்த அதன் கீழே சில பழங்களை வச்சோம்னா அந்த பழம் சில நாட்கள் கெடாமலே இருக்கும். இந்த ஷேவிங் பிளேடை ஷேவ் பண்ணிட்டு சுத்தம் பண்ணி அதன் கீழே வச்சுட்டோம்னா ரெண்டு ஷேவ் பண்ற பிளேடு அஞ்சு ஷேவ் பண்ணலாம். அந்த ஷார்ப்னஸ் குறையாம இருக்கும், பழங்கள் கெடாம இருக்கும், உணவுப் பொருட்களும் கெடாம இருக்கும். காரணம் என்னன்னாக்கா அந்த அமைப்பான அந்த கூம்பு வடிவிலான அந்த கோபுரம் வடிவிலான அந்த அமைப்புல வந்து சக்தி. இப்ப எகிப்தியர்கள் வந்து பிரமிடுகளை கட்டி அங்க வந்து இந்த மம்மிகளை வச்சாங்க பாருங்க. பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு கூட அந்த மம்மிகள் இப்ப இருக்கிறதா பத்திரிகைகளை போடுறாங்க, அதை ஆராய்ச்சி பண்றாங்க, டிவி எல்லாம் காட்டுறாங்க. அதன் கீழே சிவலிங்கம் இருக்குது. சிவன் கோயில சிவலிங்கம் இருக்கும், மற்ற கோயில்கள்ல வேறு சிலைகள் இருக்கும். சிவன் கோயிலே கூட சிவன் சிலைகளா இருக்குது. இப்ப நம்ம சிவலிங்கத்தை மட்டும் சுருக்கமா பார்ப்போம். அந்த சிவலி சிவலிங்கம் இருக்குது. அந்த சிவலிங்கம் உயிர் சக்தியினுடைய உற்பத்தி மையம். அதாவது பெருவெடிப்பு நிகழ்ந்தது, பூமி தோன்றியது, அது வந்து நெருப்பு கோலமாவே இருந்தது. பல பல லட்சக்கணக்கான ஆண்டுகள், ஆராய்ச்சியாளர்கள் சொல்ற மாதிரி இப்போ கோடிக்கணக்கான ஆண்டுகள், பல லட்சக்கணக்கான ஆண்டுகள் இருந்தது. அப்புறம் அது ஆறி அது பூமி ஆச்சு. பூமி ஆன பிறகு பெருமழை ஆண்டு கணக்கில் பெய்தது. அது வந்து கடல் உருவாச்சு. கடல்ல கடல் நீர் உருவான பிறகு கடல்ல பாசி இனங்கள் தோன்றியது. அந்த பாசி இனங்கள்ல தோன்றிய அந்த உயிர் இன்னும் சற்று அமீபா மாதிரியான வளர்ச்சி அடைந்து அது நெளிந்து செல்லக்கூடிய புழுக்கள் வடிவத்துல உயிர்கள் வந்து பரிணாம வளர்ச்சி அடைஞ்சது. அந்த நெளிந்து செல்லக்கூடிய அமீபா வடிவத்தில் இருக்கக்கூடியதுதான் உயிர் சக்தியினுடைய ஆரம்ப நிலை. அந்த அடி பீடம் இருக்குது இல்லைங்களா, சிவலிங்கத்தினுடைய அடி பீடம், அது வந்து ஏற்கும் சக்தி. அந்த லிங்கம் தாக்கும் சக்தி.
உயிர்களின் உற்பத்தி மையமாக அது ஆதாரமாக அது உள்ளது. மனிதர்கள் அந்த காலத்துல, இப்ப சராசரி மனிதனுடைய ஆயுட்காலம் எழுபது, இப்ப எனக்கே எழுபத்தி நான்கு வயது, எழுபது எண்பதை கூட இனிமே இனிமே போறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு அறுபத்தஞ்சு எழுபது சராசரி. ஆனா அந்த காலங்கள்ல மனிதனுடைய சராசரி வயது முப்பது நாற்பது தான் இருந்தது. அவன் அதுக்குள்ளே அவன் செத்துருவான். இந்த கொள்ளை நோய், இந்த வாந்தி பேதி, காலரா, இந்த பிளேக் மாதிரியான நோய்கள், அம்மை நோய்கள், இது மாதிரி ஆட்கொள்ளி நோய்கள் வந்து மக்கள் கூட்டம் கூட்டமா மடிந்து அழிந்த காலமெல்லாம் அப்போ உண்டு. அதனால இந்த மனித குலம் அழிவிலிருந்து காக்கவும் மனித குலம் அழியாமல் இருக்கவும் அச்சம் காரணமாக மீண்டும் மனிதர்களை உற்பத்தி பண்ணணுன்றதுனால அந்த உயிர் சக்தியை அவர்கள் தெய்வமாக வழிபட்டார்கள். இப்போ இயற்கையை வந்து தெய்வமாக மனிதர்கள் வழிபட்டார்கள். சூரியன் இல்லைன்னா நமக்கு வாழ்க்கை இல்லை. அது போய் அமர்ந்ததுனாக்கா சாயந்தரமாயிட்டா இருட்டா போகுது, என்ன நடக்குதுன்னு தெரியாது. உடனே அது இயற்கை நம் சக்தியை அது நம்மை வாழ வைக்கக்கூடியது, அது நம்மை மீறியது. சூரியனை மனிதன் வணங்கினான். காற்று வேகமா வீசுது, நிலைகுலைய செய்யுது, காற்றை தெய்வமா வணங்கினான். நீர், மழை, நெருப்பு, இம்மாதிரியான இயற்கை சக்திகளை மனிதன் வணங்க ஆரம்பிச்சான். ஏன்னா தங்களால் தன்னால் கட்டுப்படுத்த முடியாது, அதனிடமிருந்து பயனையும் நம்மால பெற முடியும். ஆனா அதுவே சீற்றம் அடையும் போது நம்முடைய அழிவுக்கும் மனித இனத்திற்கும் அது வந்து அழிவுக்கு காரணமா இருக்குது. அதனால அதனால பயனும் கிடைக்குது, ஆனா அது அதனால அழிவும் வருது. அதை அச்சம் கொண்டு அதை ஜாக்கிரதையா அணுகி அதை வந்து வழிபட தொடங்கினான். அப்போ மனித இனம் அழியாமல் இருக்கணும், மனித இனம் வந்து பெருகணுன்றதுக்காக இந்த சிவலிங்கத்தை வந்து ஏற்பாடு பண்ணி அதை வந்து வணங்க ஆரம்பிச்சாங்க. அந்த அடிப்படை தாத்பரியம் தான் அந்த சிவலிங்கத்துக்கு. அந்த மூலவர் சிலை இருக்கக்கூடிய இடத்துல அர்ச்சகர் வந்து மந்திரம் சொல்றாரு. அப்பெல்லாம் எல்லோருக்கும் மந்திரம் சொல்ல தெரியாது. அது ஒரு குறிப்பிட்ட பிரிவினருக்கு தான் அந்த மந்திரம் சொல்லக்கூடிய ஒரு தன்மை. அவர்களுடைய தாய்மொழியில அது இருந்தது. அந்த மந்திரத்தை சொல்லுவாரு. அந்த மந்திரத்தை சொல்வதன் மூலம் உன் பேர் என்ன, ஊர் என்ன, இது நட்சத்திரம் என்னன்னா கேட்டு அந்த மந்திரத்தை சொல்லும் போது மனம் குவியுது. குவியக்கூடிய மனம் வந்து ஒருமைப்பட்டு குவிந்த அந்த மனதுல சக்தி பிறக்குது. அது சம்பந்தப்பட்டவங்களை வந்து சேருது. அதே போல மக்கள் வந்து போயிட்டு பிரார்த்தனை பண்றாங்க, சாமி கும்பிடுறாங்க, மனம் குவித்து சாமி கும்பிடுறாங்க. அப்படி மனம் குவித்து அவங்க பிரார்த்தனை செய்யும் போது இவர்கள் மனதிலிருந்து எழக்கூடிய ஆற்றல் அந்த மூலவர் சிலை கிட்ட போகுது, அந்த அந்த பிரமிடு வடிவிலான அந்த இடத்துக்கு போகுது. அங்க போனதும் அங்க இருக்கிற ஆற்றல் பிரதிபலித்து அது சம்பந்தப்பட்ட அந்த பிரார்த்தனை செய்பவர்களை வந்து சேருது. எல்லாரையும் வந்து இது சேராது. மிக உருக்கமா நியாயமான கோரிக்கையை வச்சு மனம் உருகி அந்த மனசை வந்து லயிக்கும் போது மட்டுமே அந்த சக்தி கிடைச்சிடும். அவங்களுக்கு வந்து கொஞ்சம் வளர்ச்சியெல்லாம் அவங்களுக்கு வந்து கிடைக்கும். நோய் இருந்தா விலகும், சுபிட்சம் வரும், எங்கோ ஒன்றுதான் அது. அது மாதிரி அது வந்து ஒரு விஞ்ஞானம். அதாவது பரந்த சூரிய கிரணங்களால அந்த கதிர்களால வெப்பம்தான். ஆனா ஒரு குறிப்பிட்ட அளவான அந்த சூரிய அந்த கண்ணாடியில அந்த சூரிய ஒளி கண்ணாடி மூலமா ஒரு புள்ளியில லயிக்கும் போது அந்த நெருப்பு உண்டாகுது. அதே மாதிரி மனம் குவியும் போது பிரார்த்தனை என்ற ஒரு செயல் மூலமா மனம் குவியும் போது அங்க ஆற்றல் பிறக்குது. ஏற்கனவே இயல்பா இருக்கக்கூடிய ஆற்றல் நிறைய பேர் பிரார்த்தனை பண்ணி பிரார்த்தனை பண்ணி அங்க போய் சேருது. அங்க இருக்கிற அந்த உயிர் சக்தி இயற்கையிலே இருக்கக்கூடிய அந்த ஆற்றல் பிரதிபலிச்சு சம்பந்தப்பட்டவர்களை வந்து சேருது. அதனாலதான் கோயிலுக்கு போறது இந்த பயன் தான் அங்க, பயன் எல்லாமே இல்லை, இந்த பயன் தான் அங்க விளையுது. பிரார்த்தனை வந்து மனமுருகி பிரார்த்தனை பண்ணணும். பிரார்த்தனை பற்றி ஏற்கனவே கூட அதாவது பெர்னாஷா சொல்லுவார், more things are wrought by prayer than this world dream of. இதனுடைய பொருள், நாம் கற்பனை செய்வதை விட அதிகமான காரியங்கள் பிரார்த்தனையின் பேராற்றலால் நிறைவேற்றப்படுகிறது. என்ன அழகா சொல்றார் பாருங்க. இப்போ அந்த அந்த பிரார்த்தனைய எல்லாரும் செய்யறாங்களா? கோயிலுக்கு போடுறவங்க போறவங்க எல்லாரும் செய்யறாங்களா? தியானம் பண்றேன்னு உட்கார்றவங்க எல்லாரும் செய்யறாங்களா அந்த பிரார்த்தனை? என்ன இல்லை. Common people do not pray. அப்ப அவங்க என்ன பண்றாங்க? They only beg. சாதாரண மனிதர்கள் பிரார்த்திப்பதில்லை, அவர்கள் யாசிக்கிறார்கள். மொன மொன மொனன்னு எனக்கு அதை கொடு இதை கொடு, இது அப்படியாச்சு இது எப்படியாச்சுன்னு மனமாற சிலர் அப்படியே வாய் திறந்து கேட்பாங்க. அது பிரார்த்தனம் இல்லை. அதை தான் அவர் சொல்றாரு, சாதாரண மக்கள் பிரார்த்திப்பதில்லை, யாசிக்கிறார்கள். யாசித்தல் வேறு, பிரார்த்தித்தல் வேறு. அதுக்கு இதுக்கு நிறைய வித்தியாசம் இருக்குது. உரிமையோடு கேட்பது, மனமுருகி பிரார்த்திப்பது, உரிமையோடு கேட்பது. ஆனா கெஞ்சுவது அது அடுத்தவர் தயவ தயவை எதிர்பார்த்து இறங்கி அது கேட்பது, இது சரியில்லை. அதுதான் சரி. பிரார்த்தனை பற்றி இப்ப சமீபத்துல கூட ஒரு ஒரு பிரார்த்தனை கூட்டங்கள்லாம் நடந்தது. இப்ப டாக்டர் சொல்லுவாங்க, எங்களால முடிஞ்சதை மருத்துவ உலகத்தால முடிஞ்சதை நாங்க பண்ணிட்டோம், இனிமே வந்து அது வந்து அது இறைவன் கிட்ட தான் இருக்குது, நீங்க பிரார்த்தனை பண்ணிக்கோன்னுவாங்க. அம்மாதிரி மருத்துவர் மருத்துவ உலகத்தால செய்ய வேண்டியதெல்லாம் செய்து இனிமே வந்து அது உங்ககிட்ட தான் இருக்குது, தெய்வத்துக்கிட்ட தான் இருக்குது அப்படின்னு போது பெரிய பெரிய பிரார்த்தனை கூட்டங்கள் எல்லாம் நாடெல்லாம் நடத்தி அதை வந்து அது அது ஒரு அது அது நல்லாவே தெரியும் அவர்கள் குணமடையணும்னு. இப்ப விமானத்துல போறாங்க, கப்பல்ல போறாங்க, முடிஞ்ச பேரெல்லாம் பாக்குறாங்க, இனிமே முடியாதுன்னா உடனே சாமி கும்பிட ஆரம்பிச்சிடுறாங்க. அப்ப பிரார்த்தனை பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. இதுக்கு நிறைய உதாரணங்கள் இருக்குது. அது பயன் அளிச்சியா இருக்குது. அது பிரார்த்தனையுடைய பேராற்றல் அந்த அளவு இருக்குது. அதை வந்து மறுக்கிறதுக்கு இயலாது. இப்போ இந்த இந்து கோயில்களின் அமைப்பு முறையும் ராஜயோகம் என்ற அதை ஒப்புமைப்படுத்தி தத்ரூபமா அங்க இருக்கக்கூடிய அங்கங்களை பார்த்தோம். மற்றவைகளை அடுத்த பதிவுல பார்ப்போம். இன்னும் ஓரிரு நாள்ல அடுத்த பதிவு இதனுடைய தொடர்ச்சியாக வெளிவரும். சந்திப்போம், சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.